ப்ளீஸ் மறக்காம subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.
மாடி அனு, நல்லபடியாக ரிசப்ஷன் முடிஞ்சிருச்சு. சரி, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோமா, நீ பார்த்து பத்திரமா இரு.
ஆமாம் கண்ணு, பார்த்து இரு. அம்மா போயிட்டு வரேன். நாளைக்கு வேற ரெஜிஸ்டர் மேரேஜ்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு வரணும்ல. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா அம்மா?
அப்பா இருங்கப்பா, அம்மா இருங்க. நாளைக்கு தானே, இன்னைக்கு ஒரு நைட்டு இங்கே இருங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு போறதுக்கு? அதெல்லாம் வேணாம். அண்ணன் சும்மா இங்கே வெளியே தான் போயிருக்கான், வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான். நீங்க எங்கேயும் போக வேணாம், இங்கே இருங்க.
இல்லைம்மா, போட்டதெல்லாம் போட்ட மாதிரியே கிடக்கு. உங்கள் அப்பா வேற என்னை திட்டி தான் கூட்டிகிட்டு வந்தாரா, அப்போ ஒரு மாதிரி கோவத்தில் வந்துட்டேன். இங்கே வந்த வாட்டி உன்னை எப்படி கவனிச்சிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. என் பிள்ளை நல்லா இருக்குங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரி, வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வரேன்டா தங்கம்.
ஆமா அனு, நாங்கள் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரோம். சம்மந்தம் பண்ண இடத்துலலாம் வந்து அப்படிலாம் தங்கக்கூடாதுமா. வந்தோமா பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். அதெல்லாம் தப்பா போயிருமா, உனக்கு தான் கெட்ட பேராயிரும்.
ஆமாப்பா, இப்ப எந்த காலத்துல இருக்கீங்க? சம்பந்தமான இடத்துக்கு வரக்கூடாது போக கூடாதுன்னு சொல்றதுக்கு ஏன் என் மாமனாரும் மாமியாரும் அவ்வளவு கொடுமைக்காரங்களா தெரியுறாங்களா? பார்த்தா அவங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? இவனை என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க தெரியுமா? என்ன அவங்கள பார்த்துமே நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஐயோ அனு, நாங்கள் அந்த மாதிரி சொல்லல. நான் வந்துட்டு இவங்களை சொல்ல கிடையாது. அது வந்து எல்லா இடத்துலயும் சாஸ்திரம் சம்பிரதாயன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதோட நான் சொன்னோமா, வேற ஒன்றும் இல்லைம்மா.
என்ன பெரிய சம்பிரதாயம்? எல்லாம் நம்ம இது பண்ணிக்கிறது தான். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்க நைட் இங்க தான் இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அங்க என்ன வீட்ல என்ன ஆடு மாடு கோழியா இருக்கு, நீங்க போய் பார்க்க போறீங்க? நைட்டு தங்கிட்டு நாளைக்கெல்லாம் முடிச்சிட்டு இன்னும் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போங்க.
இல்லைம்மா, அப்பா சொல்கிறது தாம்மா. அதெல்லாம் அப்படிலாம் இருக்கக்கூடாதுமா கண்ணு. உனக்கு இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, அதெல்லாம் உனக்கு தெரியாது. நீ இரு, நாங்கள் கிளம்புறோம்.
இப்ப நீங்க இருக்க போறீங்களா இல்லையா? இல்லைன்னா அத்தை மாமாவை கூப்பிடுவேன், அவ்வளவுதான். என் பேச்சுக்கு நீங்க கேட்க மாட்டீங்க, அவங்கள தான் கூப்பிட்டாதான் நீங்க சரிப்படுவீங்க. இருங்க கூப்பிடுறேன். ஆன்ட்டி, அங்கிள், இங்க கொஞ்சம் வாங்களேன். அம்மாவும் அப்பாவும் என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன், சீக்கிரம் வாங்க.
கண்ணு, ஏசாமி அவங்களெல்லாம் கூப்பிடுற? அவங்க வந்தா நாங்க அவங்க பேச்சு மீற முடியுமா சொல்லு? நீ பாட்டுக்கு இப்படி கூப்பிட்டுட்டியே, சம்மந்தி அம்மா கிட்டே சம்மந்தி ஐயா கிட்டே நாங்க என்ன சொல்லிட்டு கிளம்புறது? என்ன சின்ன புள்ளத்தனமாவே நடந்துட்டு இருக்கப்போ.
நான் என்னப்பா சின்ன பிள்ளைத்தனமா நடத்துறேன்? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும்ல, நான் ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்ல, பெரிய பிள்ளை தான்.
உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து உனக்கு வயசானாலும் நாங்கள் உயிரோடு இருக்க வரல நீ எங்களுக்கு குழந்தை தான்மா. எனக்கு சின்ன பிள்ளை தான் நீ. நீ வேற அவங்கள கூப்பிட்டு அவங்க வேற வந்து என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. அனு, ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவராக இருக்காரு. உன்னை நல்லா பார்த்துக்கிறாரு. எனக்கு அதுவே ரொம்ப நிம்மதியாக இருக்குது. என்ன ஒரு வருத்தம், ஒரு குழந்தையோடு இருக்கிற வந்து கல்யாணம் பண்ணிட்டாருங்கிறது தான். மற்றபடி எனக்கு மாப்பிள்ளை மேலே எந்த வருத்தமும் இல்லை.
ஏய் சுதா, கம்முன்னு இருக்க மாட்டேன். உங்க அப்பா அம்மா வந்துட போறாங்க, கேட்டா என்ன ஆவறது? ஏன் அங்கேயே நான் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், அதை பத்தி பேசாத பேசாதுன்னு. இப்ப என்ன உன் குழந்தைக்கு ஒரு குறைச்சல் ஆகி போச்சு? ஆ நல்லா தானே பாத்துக்கிறாங்க, அமைதியா இருடி.
அம்மா, அப்பா சொல்ற மாதிரி அதை பத்தி எல்லாம் பேசாதம்மா. அந்த குழந்தை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? எவ்வளவு நல்ல குழந்தை தெரியுமா? பின்னாடி அம்மா அம்மான்னு என் பின்னாடி சுத்தி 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 வரா தெரியுமா? எனக்கு அந்த குழந்தை ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம இவரும் நல்லா பாத்துக்கிறாரு, அங்கிள் ஆண்டியும் நல்லா பாத்துக்கிறாங்க. இதுக்கு மேல என்னம்மா வேணும்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஆமாம், ஏதோ கேஸ் நடக்குதாமே, அப்படிதானே உங்கள் அப்பா சொன்னார். என்னாச்சு, அந்த கேஸுக்கோசரம் தான் இதெல்லாம் பண்ணுறீங்களா என்ன?
சுதா அமைதியா இரு, நான் இந்த மாதிரிலாம் பேசாதன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். மறுபடியும் உன் வேலையை ஆரம்பிக்கிற பத்தியா? அவங்க யாராவது வந்துட போறாங்கம்மா, கம்முன்னு இருங்கம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க?
அம்மா அப்படிலாம் இல்லம்மா, அவர் திடீர்னு இந்த மாதிரி டக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னோட பிசினஸ் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு ரிசப்ஷன் வச்சாரு. அது இல்லாம அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கலாம்னு அவரே தான் சொன்னாரு. மத்தபடிலாம் ஒன்றும் கிடையாதும்மா.
இல்லை இல்லை, நான் வெளியே வேற மாதிரி கேள்விப்பட்டனே. இந்த கல்யாணம் இந்த ரிசப்ஷன் எல்லாமே வந்துட்டு கோர்ட்டில் சொல்லி தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி, அதனால தான் கேட்டேன். ஏதோ நீ தப்பாக எடுத்துக்காத.
இல்லம்மா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவர் சும்மா அவரோட ஆசைக்கு பண்ணணும்னு சொன்னாரு, சரின்னு சொல்லிட்டு நானும் ஒத்துக்கிட்டேன். மத்தபடிலாம் ஒன்றும் கிடையாது. நீ வேற அது இதுன்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காத. நீங்க வந்து அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இதெல்லாம் பத்தி கேட்டுட்டு இருந்தியா? என்னைய பார்க்க வந்தியா மத்ததை விசாரிக்க வந்தியா?
யார் உங்க அம்மா காரியா? அவ உன்னைய பார்க்க வந்தாலோ இல்லையோ, நூத்துக்கு நூறு சதவீதம் மற்றபடி எல்லாத்தையும் விசாரிக்கிறதுக்கு தான் வந்திருப்பா.
ஆரம்பிச்சிட்டிங்களா அப்பாவும் பொண்ணும் என்னை பற்றி பேசுறதுக்கு? உங்களுக்கு வேறு வேலையே இல்லையே, எப்போ பார்த்தாலும் என்னை பற்றி குறை சொல்லாமல் இருக்கவே முடியாதே.
ஆமா ஆமா, நாங்க தான் குறையா சொல்றோம் பாரு. இப்ப நாங்க தான் இதெல்லாம் போய் விசாரிச்சு வந்து பேசுறோமா? யார் விசாரிச்சு வந்து பேசுறான்னு பாக்குறவங்களுக்கே தெரியும்.
இப்போ நான் என்ன தப்பாக விசாரிச்சிட்டேன்? என் பொண்ணை பற்றி விசாரித்தேன், உங்கள் குடும்பத்தை பற்றி விசாரித்தேன், இதில் என்ன இருக்குது? எனக்கு ஒன்றும் தப்பாலாம் தெரியல, நான் சரியாக தான் சொல்கிறேன். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அனு கூட நான் பேசணும்.
அப்பா அப்படி என்ன பேச போறப்போ போய் பேசு போ.
அனு, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நல்லா காதை கொடுத்து கேளு, கவனமாக கேளு, சரியா? அந்த குழந்தை உன்னோட குழந்தை கிடையாது. எப்படியாவது சித்தி தான் நீ அந்த குழந்தைக்கு, எப்படியா இருந்தாலும் நீ ஒன்றும் அம்மா கிடையாது. அந்த மாதிரி ஒழுங்காக சீக்கிரமாக ஒரு குழந்தைய பெற்றுக்கிற வழியை பாரு, சரியா? மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக இருக்காரு. அந்த குழந்தைய வேணும்னா படிக்க வை, நான் வேணாம்னா சொல்லல. முடிஞ்ச அளவுக்கு ஹாஸ்டல் அந்த மாதிரி ஏதாவது பார்த்து சேர்த்து விட்டுரு.
மா அமைதியா இரு, அத்தை மாமா வந்துருவாங்கன்னு பாக்குறேன், இல்லைன்னா உன்னை கொன்றுவேன். என்னம்மா பேசி பேசிட்டு இருக்க? அந்த குழந்தைய பத்தி நான் எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்கேன், அந்த குழந்தை என்னை அம்மா அம்மான்னு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. உனக்கு இதெல்லாம் தேவையா? தேவையில்லாத பேசிட்டு இருக்காதம்மா, போமா அந்தாண்ட.
என்ன மானு, என்ன சொல்ற உங்க அம்மா, ஏன் கத்துற?
ஆமாம், நான் பெரிய இதை சொல்லிட்டேன்.
ஓ அம்மா என்ன சொல்லுதுன்னு பாருப்பா. பா அம்மா சும்மா இல்லாம அந்த குழந்தைய ஹாஸ்டல்ல சேர்த்து விடு, நீ சீக்கிரமா குழந்தைய பெற்றுட்ட, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவரா இருக்காரு, உனக்குன்னு ஒரு குழந்தை வேணும்ல அப்படி இப்படின்னு சொல்லுதுப்பா. பாருப்பா என்னன்னு கேளுப்பா.
ஏய் சுதா, உனக்கு இது தேவையில்லாத வேலை தெரியுமா? வந்தமா போனமான்னு இருக்காம அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? தேவையில்லாம அந்த குழந்தையெல்லாம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, வாயை மட்டும் கம்முனே இருக்க மாட்டியா?
நான் என்ன தப்பாக இப்போ சொல்லிவிட்டேன்? என் புள்ள நல்லா இருக்கும்னு சொன்னேன். இப்போ தான் கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே அவளுக்கு வந்து இந்த மாசம் ஆகல ஒன்றும் ஆகல, ஒரு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை இருக்குன்னு சொன்னால் அது ஒத்துக்கிற மாதிரியா இருக்கு? எனக்கு என் புள்ள முக்கியம் இல்லை.
உன் அக்கறையை கொண்டு போய் குப்பையில போய் போடு. ஒழுங்கா இரு. இதெல்லாம் அவங்க காதுல கேட்டா அவங்க என்ன நினைப்பாங்க? அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டு பக்கம் வர முடியுமா? தலை நிமிர்ந்து பேச முடியுமா? அசிங்கமா நினைக்க மாட்டாங்க.
நல்லா அம்மாவுக்கு புரியுற மாதிரி மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லுப்பா, அப்பதான் கேட்பாங்க. என்ன அனு புத்தியில உரைக்கிற மாதிரி சொல்ல சொல்ற உங்க அம்மாவை, என்னாச்சு?
ஐயோ ஆண்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்பாவும் அம்மாவும் ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனாலதான் பேசிட்டு இருந்தேன். என்ன வீட்டுக்கு போறீங்களா? எங்க வீட்டுக்கு போறீங்க? எதுக்கு முதல்ல வீட்டுக்கு போறீங்க?
இல்லை சம்மந்தி அம்மா, வந்தோம் பார்த்தோம், விசேஷம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் கிளம்ப வேண்டியதானே. பொண்ணு கொடுத்த இடத்துல அப்படிலாம் இருக்க முடியாதுல்ல, உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை.
ஊர் உலகம் ஆயிரம் பேசும். முறைப்படி நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. முதல்ல அதை இருந்து பாப்பீங்களா? இங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன வயசு பிள்ளைங்களா? இப்படி ஓடி அப்படி ஓடி ஓடி ஆறதுக்கு வீட்டுல என்ன ஆடு மாடா இருக்கு? அந்த மாதிரி எதுவும் இல்லைல்ல. அமைதியா இருங்க. இல்லைன்னா உங்க மருமகன் வருவான், அவங்ககிட்ட சொல்லிட்டு வேணா போங்க.
என்ன சம்மந்தி நீங்களும் இப்படி சொல்கிறீங்க? நீங்களும் இவ்வளவுக்கு மேலே இருப்பீங்களாட்டுக்கு. நாங்கள் போயிட்டு நாளைக்கு வரமே.
மா அப்பா அமைதியா இருங்க. வாங்க, உங்களுக்கு ஒரு ரூம் காட்டுறேன், அங்க போய் ரெஸ்ட் எடுங்க. ஆமா சம்மந்தி, அனு சொல்ற மாதிரி அனு ரூம் கொண்டு போய் காட்டுமா. அப்பா அம்மா ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரி சம்மந்தி, நாங்கள் ஊருக்கு தான் போகல. இங்கே வேலை இருந்தால் வாங்க, உங்கள் கூட மாட செய்கிறேன். சும்மாலாம் போய் ரெஸ்ட்லாம் எடுக்க முடியாது. நீங்கள் மட்டும் என்ன பண்ணுவீங்க தனியாக?
இங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சம்மந்தி. இங்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க. நானும் போய் ரெஸ்ட் தான் எடுக்க போறேன், என்னாலே முடியல. அம்மா அப்பா வாங்க போய் காட்டுறேன்.
ஆ சரிம்மா, வா போலாம்.
அனு, அங்கிள் ஆண்டிலாம் எங்க?
எனக்கு வேற வெக்கமா இருக்கே இவர்கிட்ட பேசுறதுக்கே. ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு. அப்பா அம்மா பக்கத்து ரூம்ல தங்க வச்சிருக்கேன் சிவா.
சரி அனு, அதுக்கே அப்படி திக்கி திக்கி பேசுறீங்க? இன்னைக்கு தான் என்னை பார்க்குறீங்களா என்ன? ஒரு மாதிரியா இருக்கே உங்க பார்வை, பேச்சு எல்லாமே வித்தியாசமா தெரியுது எனக்கு.
அது அப்படிலாம் ஒன்றும் இல்லை சிவா, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை, ஷையா இருக்கு.
ஷையா இருக்கா? ஏன் என்னாச்சு? என்ன திடீர்னு என்னை பார்த்து வெக்கப்படுறீங்களா என்ன?
இல்ல இல்ல அப்படிலாம் எதுவும் சொல்லல, ஒரு மாதிரியா இருக்கு அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு தானே ரிசப்ஷன் முடிஞ்சிருக்கு, அதான் ஒரு மாதிரி என்னமோ தயக்கமா இருக்கே, மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன அனு திடீர்னு வித்தியாச வித்தியாசமாக பேசுகிறீங்க? ம் டேய் சிவா, உன் மேலே அனுக்கு லவ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த மாதிரிலாம் மனசை போட்டு பண்ணுதாட்டுக்கு. அவள் பார்வை, பேச்சு, வித்தியாசமாக நடந்துக்கிறது எல்லாமே அப்படிதான் இருக்குது பார்க்கறதுக்கு. விடாத, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு எப்படியாவது லவ்வை சொல்ல வச்சிரு.
சோ, அவர் வேற இங்க இருந்து போவே மாட்டாரு. எனக்கு வேற ரொம்ப வெக்க வெக்கமா வேற வருது. என்ன பண்றது என்ன சொல்றதுன்னே வேற தெரியல. இத்தனை நாள் பார்க்கும்போது எனக்கு இப்படி தெரியல, இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கு. இன்னும் அந்த பக்கம் திரும்பிட்டு வேற பேசுறாரு. ஒருவேளை நான் பேசுறது அவருக்கு ஏதாவது வித்தியாசமா தோணுதா என்னன்னு தெரியலையே. சிவா, என்னாச்சு? ஏன் அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கீங்க? ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஏதாவது மறந்து வச்சுட்டு தேடுறீங்களா?
இல்லை அனு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஆஃபீஸ் விஷயமா யோசிச்சு பார்த்தேன், டக்குன்னு ஒரு ஞாபகம், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அனு, எனக்கு ஒன்று உங்ககிட்ட கேட்கணுமே. நீங்கள் பார்க்கறது பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தோணுது. அதை எப்படி உங்ககிட்ட கேட்கறதுன்னு எனக்கு தெரியல.
சுச்சோ, நம்ம சொன்னது ஏதாவது கேட்டுச்சோ? என்ன சிவா, என்னாச்சு? நான் எதுவும் தப்பா பேசலையே, நான் தப்பாவும் நடந்துக்கலையே. ஏன் உங்களுக்கு எப்படி தோணுது சொல்லுங்க. சரி, என்ன கேட்கணும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொல்றேன்.
இல்லை அனு, அன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்டேன்ல, என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் எனக்கும் ஒரு மாதிரி இருக்குது. எனக்கும் இப்போ நீங்கள் பேசுகிறத பார்த்தா எனக்கும் ஒரு மாதிரி ஷையாக வெக்க வெக்கமாக வருது. நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்களா?
சுச்சோ, கருப்பன் கண்டுபிடிச்சிட்டானே, நான் என்ன சொல்றது? சொல்லிடலாமா பேசாம? இல்ல இல்ல இல்ல, அப்புறமா தான் சொல்லணும். கல்யாணம் நாளைக்கு முடியட்டும், அப்புறம் சொல்லிக்கலாம். இல்ல இல்ல சிவா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையே. நான் அந்த மாதிரிலாம் இல்ல. சரி, இப்ப நாம ஒரே வாரமா ஒரு வாரமா ஒரு இடத்துல தான் இருக்கோம். அது மாத்திரம் சரி உங்ககிட்ட சிரிச்சு பேசுறதுக்கோசரம் ஒரு மாதிரி இருந்தது. சரி, இன்னைக்கு தானே ரிசப்ஷன் ஆயிருக்கு, எல்லாரும் ஒரு மாதிரி சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு மைண்ட்ல இருக்கும் அப்படி இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க எதுவும் தப்பாலாம் நினைச்சுக்காதீங்க.
ஒத்துக்க மாட்டாளே முட்டைக்கண்ணி, சரியானவ. சொல்கிறாள பாரு, நம்ம மேலே இருக்கிற ஆசையை. ஆசை இருக்கு, ஆனால் அப்படியே மறைக்கிறா. சரியான ஆளு மொட்டைக்கண்ணி, மொட்டைக்கண்ணி.
கருவாயா, அவ்வளவு சீக்கிரமா சொல்லிடுவனா? என்னை பிடிச்சிக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும். வந்து சொல்லாம இத்தனை நாள் இருந்துட்டு இப்ப வந்து எனக்கு என் ஃப்ரெண்டு மூலியமா தெரிய வந்திருக்கு. சொல்றிய பத்தியா, இன்ன வரலுமே சொன்னதே கிடையாது. அன்னைக்கு கூட பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னியேஞ்சி, நான் இதுக்கு முன்னாடி உங்களை லவ் பண்ணு நீ சொன்னியா? அல அல நல்ல அல, உன்னை அப்படியே உடனே வந்துட்டு நான் லவ் பண்றேன்னு சொல்லியிருந்தோமா? இந்த அனு அவ்வளவு சீக்கிரமா உனக்கு கிடைச்சிருவாளா? ம், நல்ல அனுபவி.
இப்போ என்ன பண்ணுறது, எப்படி கேட்கறது? எப்படி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாளாட்டக்கே. ம் சரி, என்ன பண்ணுறது, இப்போ பதில் சொல்லலை, ஏதோ சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருக்கா. சரி, டைம் ஆகட்டும், அவளே எப்போ சொல்கிறான்னு பார்க்குறேன். இல்லைன்னா எப்படியும் சொல்ல வச்சு தான் ஆகணும்.
யோசி யோசி, நல்லா யோசி. நீ என்ன யோசிச்சாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
சரி அனு, நான் கேட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சரி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், தூங்குறேன் கொஞ்ச நேரம். பாப்பா சாப்பிட்டாளா?
ஆ பாப்பா நானு எல்லாருமே சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? இல்லதான் உங்களுக்கு எடுத்துட்டு வரட்டுமா?
நான் சாப்பிட்டானு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல, ஓகே, வாங்க தூங்கலாம்.
அச்சச்சோ, ஒரே கட்டில்ல தூங்கணுமா? எனக்கு ரொம்ப ஷையா இருக்கே. பாப்பா எப்பயுமே படுப்பா, அவ வேற இல்ல, எப்படி அவட்ட சொல்றது? இல்ல இல்ல சிவா, நீங்க படுங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு படுக்கிறேன். எனக்கு எப்பயுமே பாப்பா இங்க இருப்பா, அதனால ஒண்ணும் தெரிஞ்சுக்கல. இன்னைக்கு நீங்களும் நானும் மட்டும் தனியா இருக்கனால ஒரு மாதிரியா இருக்கு. நீங்க படுங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து படுத்துக்கிறேன்.
முட்டை கண்ணி, நம்ம என்ன பண்ணாலும் வந்து தூங்க மாட்றாளே. ம் சொல்லவும் மாட்றா, சரியானவளாக தான் இருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும். ஓகே அனு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் படுக்கிறேன். நீங்கள் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து தூங்குங்க.
ஆ ஆ சரி சிவா, நீங்க போய் படுங்க. சரி, என்ன கைய திரும்பி கூட பாக்குறாரா பாரு. டேய் ஓவரா தான் பண்றாரு. என்ன அவர் அங்க மண்டபத்துல கேட்டதை நான் கொடுக்கல, அதுக்கு என்னமோ அப்படி சீன் போட்டுட்டு வண்டி ஓட்டுறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், இத்தனை நாள் எப்படி இருப்பாரு. பிரபு பிரபு, ஏன் எதுவுமே பேச மாட்டீங்க? என்ன நீங்க அங்க மண்டபத்துல கேட்டதை நான் கொடுக்கலன்னு கோவமா உங்களுக்கு?
அப்படிலாம் இல்லை ரம்யா, நான் என்ன கோவப்படுறேன், அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதான் சீக்கிரமாக உன்னை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்னா இந்த வேலையை பார்ப்பேன் பாரு, அதான் போயிட்டுருக்கேன்.
எனக்கு தெரியும், நீங்க பேசுறத வச்சு எனக்கு தெரியுது. இந்த மாதிரிலாம் நீங்க என்கிட்ட பேசவே மாட்டீங்கல்ல. நீங்க கேட்டதை நான் செய்யலன்னு தானே இப்படி இருக்கீங்க.
புரிஞ்சா சரிதான். என்ன ரெண்டு பேத்துக்குள்ள கல்யாணம் ஆக போகுது, நான் என்னமோ ஒரு ஒரு யாரும் கேட்காதையே கேட்டேன், ஒரு முத்தம் கேட்டேன், அதுக்கு என்னமோ மூஞ்சி அப்படி காட்டிட்டு போற.
நான் தான் சொன்னேன்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எல்லாமேன்னு.
நீ அப்படியே ரொம்ப நடிக்காத ரம்யா, சரியா? சின்ன பிள்ளை மாதிரி அப்படியே அழுதாலும் நீ சின்ன பிள்ளையாயிருவியா? பெரிய பிள்ளை தானே, கல்யாணம் ஆக போகுது இல்லை. ஆ இதுல என்ன இருக்கு? இந்த காலத்துல லவ் பண்றவங்கெல்லாம் பார்த்துருக்கல்ல, அது இல்லாமல் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனவங்கெல்லாம் பார்த்துருக்கல்ல. நான் ஏதாவது உங்கள்கிட்ட தப்பாவா கேட்டேன்? இத்தனைக்கும் கையில இல்லைன்னா கண்ணத்துல ஒரு முத்தம் கேடுன்னு கேட்டேன், அதுக்கு என்னமோ அப்படி மூஞ்ச சிடு சிடுன்னு வச்சிட்டு இருக்க.
ஒருவேளை என் மேலதான் தப்பா இருக்குமோ? என்ன பண்றது இப்போ? இப்ப பேசாம கொடுக்கறேன்னு சொல்லட்டுமா? இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் தப்பு தப்பு.
பேசிக்கோ பேசிக்கோ, உனக்குள்ளே நல்லா தப்பு ரைட்டு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கோ. நாளைக்கு கல்யாணம் ஆகிட்டா கூட ஒரு முத்தம் கொடுன்னு கேட்டால் கூட அவங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லி வச்சிருவியோ, இல்லை கத்தி கத்தி எடுத்து குத்திடுவோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஆ, ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க. அப்பெல்லாம் எனக்கு தெரியும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல சொல்லி கொடுத்துருக்காங்க.
எப்படிம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க? புருஷனை அடிக்கணும், துவைக்கணும், வெளுக்கணும், இல்லை வந்துட்டு புருஷன் பேச்சு கேட்கக்கூடாது, புருஷனுக்கு நிறைய செலவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
பிரபு, ரொம்ப ரொம்ப ஓவரா பேசுறீங்க. ரொம்ப ஓவர் ஓவரா பேசுறீங்க. என்ன, நான் சம்பாதிக்கலையா? நானும் பேங்க்குக்கு தான் போயிட்டு இருக்கேன். சரி, என் கையிலயும் காசு இருக்கு. நான் ஒன்றும் அப்படிலாம் கிடையாது.
சரி, நான் உன்கிட்ட பேசினா தானே தப்பு. நான் பேசவே இல்லை, நான் அமைதியாக வரேன் போ.
சிச்சு, கோவமாயிட்டாரோ? பேச மாட்டேன்னு சொல்றாரே, எப்படி பேச வைக்கிறது? ம், ஏதாவது பாட்டு பாட சொல்லலாமா? அதான் கொஞ்சம் அமைதியாவாரோ? கொஞ்சம் கூல் பண்ணணும். நானும் பண்றது தப்புன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு. என்ன பண்றது? சரி சரி, சொல்லி பார்ப்போம். பிரபு, ரொம்ப போர் அடிக்குது, ஏதாவது சாங் இருந்தா போடுங்க. எனக்கு தெரியும், எனக்கோசரம் தான் இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காரு. சரியான ஆளு. அப்படியே கோவமா இருக்க மாதிரி எவ்வளவு சீன் போடுறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ பிரபு, நீங்க எனக்கோசரம் தான் இந்த மாதிரி பாட்டெல்லாம் போடுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீ போட சொன்னா நான் போட்டேன், அவ்வளோதான்.
இருங்க இருங்க, எவ்வளவு நேரம் கோவமா இருக்கீங்கன்னு நானும் பார்க்கறேன். அப்படியே இருங்க.